மிதிலை ராஜசபையில் அரியாசனத்தில் அமர்ந்திருந்தார் மாமன்னர் ஜனகர் அவர் அருகே வீச்சிருந்தால் மகாராணி சுனையனா அயத்திலிருந்து தூதுவன் கொண்டு வந்திருந்த செய்தி முற்றிலும் வித்தியாசமான ஒரு செய்தி ஓலையை பிரித்து செய்தியை வாசித்த ஜனகர் ஏதோன்றும் பேசாமல் அந்த ஓலையை அப்படியே தன் மனைவிடம் கொடுத்தார் அவர் ராஜரிஷி அவர் முகத்தில் அந்த செய்தி எந்த சலனத்தையும் ஏற்படுத்தவில்லை ஆனால் ஓலை வாங்கி வாசித்த சுனையா தேவியின் விழிகளிலிருந்து சரசரவென கண்ணீர் அருவி என வலிய தொடங்கியது அவள் வாழ்வில் அடுத்தடுத்து எத்தனை எத்தனை துயரங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறாள் பட்டாபிஷேகம் முடிந்து தன் மகள் சீதை பட்டத்துராணியாக பொறுப்பேற்ற மகிழ்ச்சியடைந்தவன் சொன்ன அபவாதத்தால் சீதை காட்டுக்கு அனுப்பப்பட்ட போது அவள் மாளாத துயரம் அடைந்தாள் சில ஆண்டுகளுக்கு பிறகு லவகுசன் என்ற இரண்டு ஆண் மக்களை பெற்றெடுத்து அவர்களை வளர்த்து சிறுவர்களாக தன் நாயகன் ராமனிடம் ஒப்படைத்த சீதை அயோத்தி வராமல் கானகத்திலே மண்ணுக்குள் புகுந்து மறைந்தால் சீதை மறைந்த துயரம் அவளின் வளர்ப்பு தாய் சுனைனாவை மிகவும் பாதித்தது லட்சுமணன் சிறிது காலத்திற்கு முன் சரையு நதியில் இறங்கி சித்தி அடைந்தான் லட்சுமணனை பிரிந்த தன் மகள் ஊர்மிழின் நிலையை எண்ணி எண்ணி சுனயனா அளவற்ற துக்கம் அடைந்தாள் இதெல்லாம் முடிந்ததே இனியாவது சற்று நிம்மதியாக இருக்கலாம் என்றால் இதோ இப்போது அயோத்திலிருந்து வந்திருக்கிறது மிக கடுமையான செய்தியை தாங்கிய ஓலை ராமனும் பரதனும் சத்ருக்னனும் சரையு நதியில் இறங்கி சித்தியடைய போகிறார்களாம் சீதை காலமானாலும் தன் மகனை போன்ற ராமனை அடிக்கடி போய் பார்த்து ஆறுதல் அடைவாள் சுனையனா இனி அது நடக்காது அவளது மூன்று மாண்டவி கீர்த்தி மூவரும் இனி வாழ வேண்டும் ராமனும் பரதனும் சத்ருக்கனும் சித்திரடையும் நாளில் நாமும் மயத்தில் இருப்பது நல்லது கணவரை இழந்து நம் புதல்விகள் உணர்ச்சி வசப்பட்டு அழுவார்கள் நேரில் சென்று ஆதரவு கூற வேண்டியது நம் கடமை என முகத்தில் சாந்தி அவளை சொன்னார் ஜனகர் தன் கணவர் ஜனகர் எதற்கும் எப்போதும் பதற்றப்பட மாட்டார் என்பதை சுனயனா அறிவாள் ஒரு பெருமூச்சோடு அரியாசனத்தை விட்டு எழுந்த அவள் தேரை பூட்டச் சொல்லுங்கள் நாம் அயோத்தி செல்வோம் என புறப்பட்டாள் அவர்கள் இருவரையும் ஏற்றி சென்ற தேர் மிதிலிலிருந்து உருண்டோடி அயோத்தி மாநகரை வந்தடைந்தது அயோத்தி வீதிகள் மக்கள் இல்லாததால் வெறிச்சென்று தென்பட்டன மக்கள் எல்லாம் சரையு நதிக்கரைக்கு சென்றிருக்க வேண்டும் நேரே தேரை சரையு நதிக்கரைக்கு விட சொன்னார் ஜனகர் தேர் நதிக்கரைக்கு போகும் வழியெங்கும் மக்கள் வெள்ளம் நதியின் கரையில் ராமனும் வரதனும் சத்ருக்கனும் தங்கள் மாமனார் மாமியாரின் வரவுக்காக காத்திருந்தார்கள் மூவர் முகத்திலும் தாங்கள் சித்தியடைய முடிவெடுத்துள்ளதைப் பற்றி எந்த சலனமும் இல்லை அவர்கள் மரியாதை நிமித்தம் தங்கள் மாமனார் ஜனகரை வணங்கினார்கள் பின்னர் சுனேனாவிடமும் ஆசிபற்று அவர்கள் மெல்ல நடந்தார்கள் பரதன் சத்ருகுனன் இருவரும் மாண்டவியிடமும் ஸ்ருதகீர்த்தினமும் விடைபெற்றுக் கொண்டார்கள் மக்கள் வியப்போடும் கலவரத்தோடும் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவர்கள் வெள்ளத்தில் இறங்கி அதன் ஓட்டத்தோடு சேர்ந்து வெள்ளத்திலேயே மெல்ல மெல்ல நடக்கலானார்கள் சிறிது நேரத்தில் வெள்ளம் அவர்கள் தலைக்கு மேல் ஓடத் தொடங்கியது தலைக்கு மேல் வெள்ள போய்விட்டதை உணர்ந்த மக்கள் ராமா ராமா என உணர்ச்சி பொங்க உறக்க கத்தினார்கள் ஊர்மிலை மாண்டவி சுருதகேத்தி மூவரிடமிருந்தும் பெரிய விம்மல்கள் வெடித்தெழுந்தன அவர்கள் தங்கள் தாயை கட்டிக்கொண்டார்கள் தாய் சுனயனா அவர்கள் மூவரின் தோள்களையும் தட்டி தன்னால் இயன்றளவு அமைதிப்படுத்த முயன்றாள் அவள் வெளியிலிருந்தும் கண்ணீர் இடைவிடாமல் வழிய தொடங்கியது ஆனால் ஜனகர் முகத்தில் எந்த சலனமும் இல்லை உர்மிலை வியப்போடு கேட்டாள் தந்தையே ஸ்ரீராமர் நம்மை விட்டு நிரந்தரமாய் பிரிந்து விட்டாரே இனி நாம் அறத்தின் திருவுருமாக விளங்கிய அந்த அற்புதமான மனிதரை பார்க்கவே இயலாதே உங்களுக்கு வருத்தமாக இல்லையா ஜனகர் முகத்தில் ஒரு மெல்லிய புன்முறுவல் இளையோடியது மாண்டவி சுருத கீர்த்தி இருவரும் விழிகளை துடைத்துக்கொண்டு தங்கள் தந்தை சொல்ல போகும் பதிலுக்காக அவர் முகத்தையே கூர்மையாக பார்த்தவாறு இருந்தார்கள் பொதுமக்கள் கூட ஜனகரின் பதிலை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள் ஜனகர் சாந்தம் தவழும் முகத்துடன் இனிய குரலில் பறிவு பொங்க சொன்னார் மனித உடல் என்பது உரை ஆன்மா என்பது அந்த உரையில் இருக்கும் வாழ் உடலுக்குத்தான் அழி உண்டே தவிர ஆன்மாவுக்கு அழிவே கிடையாது உடல் பயன்படாத நிலை தோன்றுமானால் இறைசக்தி உடல் என்ற ஊரில் இருக்கும் வாளை உருவி தன் கையில் வைத்துக் கொள்கிறது வாழ்க்கை அனித்தியமானதுதான் பிறக்கும்போதே இறப்பும் உறுதி செய்யப்பட்டு விடுகிறது எந்த நாள் என்பது வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம் ஆனால் எல்லோரும் ஒரு நாள் இறக்க போவது உறுதி இதை என் மாப்பிள்ளைகள் உணர்ந்து விட்டார்கள் இந்த பிறவியில் நிறைவடைந்து விட்டார்கள் தாங்கள் வந்த கடமை முடிந்து விட்டதை உணர்ந்து கொண்டு அதனால் தாங்களே விரும்பி சித்தி அடைந்து விட்டார்கள் ஆனால் அவர்களுக்கு மரணம் என்பது இல்லை என் மாப்பிள்ளைகள் என்ற பரம ரகசியத்தை நான் முன்பே அறிவேன் அவர்கள் மானிடர்களாக வசிக்கும் போது ரகசியத்தை வெளிப்படுத்த எனக்கு உரிமை வழங்கப்படவில்லை இப்போது அவர்கள் விண்ணுலகம் சென்று விட்டதால் நான் அதை பகிரங்கப்படுத்தலாம் சுனையனா வேப்போடு கேட்டால் அப்படியானால் நம் மாப்பிள்ளைகள் தெய்வங்களா என் செல்ல வளர்ப்பு மகள் தெய்வமே தானா ஆமாம் ஒன்றே யோசி அவர்கள் தெய்வங்களாய் இல்லாவிட்டால் இத்தனை துன்பங்களை எப்படி சாந்தமாக தாங்கி இருக்க முடியும் மானிடர்கள் அறநெறியில் வாழ வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டவே திருமாவம் அவதாரம் எடுத்து வந்தார் அவதார நோக்கமும் காலமும் பூர்த்தி விட்டதால் தெய்வங்கள் விண்ணுலகிற்கு சென்று விட்டன ஆனால் மண்ணிலும் அவர்கள் சக்தி நிரந்தரமாய் குடியிருக்கும் அவர்களை பிரார்த்தித்தால் நிறைவேறும் இனி அவர்களுக்கு ஊர்கள் தோறும் ஆலயங்கள் அந்த ஆலயங்களில் உள்ள அவர்களின் அருள் சக்தி குடிகொள்ளும் இதெல்லாம் உண்மைதானா இதற்கு உங்களால் சாட்சி காட்ட முடியுமா சாட்சி என்ன என் தெய்வம் ராமன் திருவருளால் உங்களுக்கு ராமனையே நேரில் காட்டுகிறேன் எல்லோரும் அண்ணாந்து ஆகாயத்தை பாருங்கள் ஜனகர் ஒரு கட்டளை போல் இந்த வாக்கியத்தை கூறினார் பிரமிப்போடு அனைவரும் அண்ணாந்து வானத்தை பார்த்தார்கள் வானில் சடாரண மேகங்கள் விளங்கி ராமபிரானும் சீதாதேவியும் லட்சுமணனும் பரத சத்ருக்குனர்களும் வழக்கரம் உயர்த்தி அனைவருக்கும் ஆசி கூறினார்கள் எல்லோரும் அவர்களை தரிசித்துக் கொண்டிருக்கும் போதே விந்தையான பல சம்பவங்கள் நிகழ்ந்தன லட்சுமணன் உடல் ஒரு கணத்தில் ஆதிசேஷனாக மாறியது ராமன் திருமாலை மாறி அந்த பாம்பனையில் பள்ளி கொண்டான் மறுகணம் பரத சத்துருக்குனர்கள் சங்கு சக்கரங்களாக மாறி திருமாலின் கரங்களில் பொருந்தி கொண்டார்கள் ஜனகரின் வளர்ப்பு மகளான சீதை இப்போது லட்சுமி தேவியாக விண்மகளானாள் அவள் திருமாலின் பாதங்களை பிரியமாய் பிடித்து பிடித்துவிடத் தொடங்கினாள் மெல்ல மெல்ல அந்த காட்சி மேகங்கள் மீண்டும் திரையிட்டன மகிழ்ச்சியோடு ஜெய் ஸ்ரீராம் என உரத்து முழங்கினார்கள் அந்த முழக்கம் அந்த பிரதேசம் எங்கும் நிறைந்தது ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் அனைவரின் குரல்களும் அந்த முழக்கத்தில் ஒன்றாய் இணைந்தன ஜனகரின் மனைவி சுனயனா தேவி முதல்விகள் மாண்டவி ஊர்மிலை சுருத கீர்த்தி அனைவரின் மனங்களும் இன்னதென்று அறியாத சாந்தியிலும் நிறைவிலும் ஆழ்ந்தன அவர்கள் இந்த அற்புத காட்சியை தங்களுக்கு தரிசனம் செய்வித்த ஜனகரை நோக்கி கரங்கூப்பி வணங்கினார்கள் ராஜரிஷி ஜனகரின் மனம் ராம ராம என ஓயாமல் ஸ்ரீ ராமபிரானை தியானம் செய்ய தொடங்கியது கடந்தே கானகம் நுழைந்தார் சரையுள் கலந்தே வைகுந்தம் புகுந்தார் என்கிறது வால்மீகி ராமாயணமும் துளசி ராமாயணமும் ஸ்ரீ சத்திய சாட்சியாக அன்றும் இன்றும் என்றும் கம்பீரத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிறாள் சரையுமாதா நன்றி வணக்கம்